வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி 28/12/2025 எஸ்எம்முடைய நமக்கு நம்ம நேற்றே வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அழகாக மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிற சொன்னோம். இன்றைக்கி வந்து அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. நமக்கு 887. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே மேட்சிங்க பாருங்கள். ஏ போர்டில் 8ஆம் நம்பர் அழகாக கொடுத்தோமா மேட்ச் ஆயிருச்சு. அடுத்து சி போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்தோமா சூப்பராக மேட்ச் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் நம்ம மாற்றி கொடுத்தோம்னா இல்லைங்க பாருங்கள், நமக்கு இதுக்குள்ளே தாங்க நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். அதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னா நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸாக்டான மேட்சிங்காக இருக்குது. சூப்பரான வின்னிங் இன்றைக்கி நமக்கு அருமையான வின்னிங் தான். நம்ம ஏ போர்டு என்ன எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக நமக்கு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்களா, நமக்கு வந்து 4க்கு 8 வரும்னு நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக 4க்கு 8 வரும் அப்படிங்கிற கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 9க்கு 7 வருங்கிறத நான் நம்பினேன். என்ன காரணம்னா நமக்கு தெரியும், நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த குறிப்பிட்ட நம்பர் தான் செட் ஆகும், அது நம்ம கணக்குள்ள வரணும், வந்தால் செட் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்துச்சு, அது அழகாக செட் ஆயிருச்சு. அருமையான ஒரு மெத்தடு. 787 நமக்கு இன்றைக்கி அதான் கொடுத்தோம். ஏ போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் கொடுத்தோம். பிசி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். அதனால தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு போர்டு கொஞ்சம் கூட மாறாமல் நமக்கு அப்படியே மேட்ச் ஆகிருக்கு. எந்த போர்டு எதில் கொடுத்தோமோ அந்த போர்டு அதிலே தான் வந்திருக்கு, மாறலை. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு ஆல் போர்டை தாண்டி ஏ போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்தோம் வந்துருச்சு. சி போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்தோம், அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. இதுதான் வரும். ஏன்னா அது தெரியும், ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் வரும், அதுக்கு மேலே வராது. அதனால தான் இப்போ நீங்கள் வந்து இப்போ 4க்கு 9ன்னு கொடுத்தாலும் தப்பாக போயிருக்கும், சரிங்களா? அதில் 4க்கு 7ன்னு கொடுத்தாலும் தப்பாக போயிருக்கும் இப்போ இன்றைக்கி. அதனால தான் நான் என்ன சொன்னேன், 4க்கு 8ஆக இருக்கணும், 9க்கு 7ஆக இருக்கணும். புரியுதுங்களா? பட் இது ரெண்டுமே ஒரே மாதிரியான நம்பர் தான். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்க? பாருங்கள், 4 9ங்கிறது ரெண்டுமே ஒரே பவர் தான். பட் இந்த ஒரே பவருக்கு நம்பரை மட்டும் டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ இது வந்து சின்ன, நான் இது வந்து பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், அவ்வளோதான். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இது இப்படி இந்த காம்பினேஷன் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் நான் காம்பினேஷனை பிரித்து கொடுத்தேன். எப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் இருக்கு இல்லையா, இப்போ 4ஆம் நம்பர் வந்து சின்ன நம்பர், 4ஐ விட பெருசு 8, 8 தான் நான் ஒத்துக்கிறீங்க தானே, அப்போ தான் அப்படி கொடுத்தேன். இப்போ 9ஓட பெருசு எது, 9ஓட பெருசு எது, எதுவுமே இல்லை. அப்போ 9க்கு கீழே தான் இருக்கும். இப்போ 9க்கு கீழே சிறுசு எது, 7. அப்போ நான் இதை தான் கொடுத்தேன். இந்த மாதிரி ஃபார்முலாவை மாற்றி கொடுத்தா நான் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சேன். அதுதான் இங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. ஏன்னா இது ரெண்டு நம்பர் வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ 8 7 நமக்கு ஆல் போர்டில் வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இது எப்படி கொடுத்தா மேட்ச் ஆகும் அப்படின்னா 4க்கு 8 9க்கு 7 கொடுத்தா சூப்பராக மேட்ச் ஆகும். இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி ஃபார்முலா பிரித்து கொடுத்தா சூப்பராக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தேன். அந்த நம்பர் அப்படியே அடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு யூகம் தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் கிடச்சிருக்கு. சரியா? அதான் ஏன்னா என்ன சொன்னால் இப்போ என்ன இந்த யூகமும் எப்படி வந்துச்சுன்னா 4க்கு 8ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி 9க்கு 7 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதே எனக்கு வந்து இப்போ பாருங்கள், அதனால தான் நான் வந்து என்ன சொன்னேன்னா எனக்கு டவுட் இருக்குது. இந்த 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பருக்கு 2 நம்பருக்கான ஃபார்முலா இருக்கும். ஒன்று 2ஆம் நம்பர், இன்னொன்று 2ஆம் நம்பரும் நேற்று நம்ம கணக்கில் வந்துச்சு. இப்போ நான் அதனால தான் 2ஆம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் கொடுக்கல. 4க்கு 2 வருமானா 4க்கு 2 வரும். ஆனால் 4க்கு 2ங்கிறது 2ங்க கொடுக்குறத விட, ஏன்னா 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரை விட வெறும் நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வெறும் வந்து 4ஆம் நம்பர் மட்டுமே கிடச்சிருந்தா நம்ம இது மாதிரி பிரித்து கொடுத்துருக்கலாம். ஆனால் நமக்கு நேற்று என்ன கிடச்சிது, 2 நம்பருமே கிடச்சிது, 9ஆம் நம்பரும் கிடச்சிது, 4ஆம் நம்பரும் கிடச்சிது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் இப்படி வச்சு நம்ம போட்டிருந்தோம்னா நம்ம தோற்று போயிருப்போம். அதனால தான் நான் என்ன பண்ணேன், சரி 7ஆம் நம்பர் அப்படி 2ஆம் நம்பர், ஏன்னா எப்பயுமே 9க்கு 2 9க்கு 7ங்கிறது அது 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்துருச்சுன்னா இது மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நம்ம கணக்கில் தான் வருது. அதை தான் நான் என்ன எதிர்பார்த்தேன், ஓகே இப்படி வைக்கலாம், இப்படி வச்சா தான் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, அதில் மாற்று கருத்தில் ஆல் போர்டு எடுக்கும்போது தெரிஞ்சிருச்சாங்கன்னா இப்போ நான் என்ன எதிர்பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு இப்போ வந்து ஒரு சிங்கிள் நம்பராக இருந்தால் நான் கவலைப்படுவேன். சிங்கிள் நம்பராக இருந்தால் உங்களுக்கு கூட எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா இப்போ 4ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பர் இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம எப்படி பிரித்து கொடுத்தோங்கிற ஒரு ஐடியாலஜி வேணும் தானே. அப்போ தான் நமக்கு அடுத்த வாட்டி வைக்கும்போது நமக்கு ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொன்னோம், இப்போ இந்த 4ஆம் நம்பர் இந்த 9க்கு 8ன்னு கொடுத்தாலும் நமக்கு வீணாக போயிடும். சரி, அப்போ நான் என்ன சொன்னேன், நேற்று சொல்லும் போதுங்க இந்த 9 4க்கு 9ன்னு வந்துருச்சுனாலே அடுத்து 7ஆம் நம்பர் தான் வைப்பான். அதை தான் நான் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கொடுத்துட்டேன். அடுத்து நமக்கு இந்த பி போர்டை பொறுத்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே 7ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா இங்கே 8ஆம் நம்பர்லாம் வைக்க மாட்டான், 4ஆம் 4க்கு 8 அப்படின்னு தான் கொடுப்பான். என்ன காரணம்னா இது ரெட்டப்பட நம்பர், இது சிங்கிள் நம்பர். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த சிங்கிள் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகும், ரெட்டப்பட நம்பர் தான் இங்கே மேட்ச் ஆகும். ஏன்னா இங்கே நேற்று 4ஆம் நம்பர் தானே இருந்துச்சு, இது ரெட்டப்பட நம்பர், இது சிங்கிள் நம்பர். அப்போ இதுக்கு இதுதான் மேட்ச் ஆகும், இதுக்கு இதுதான் மேட்ச் ஆகும். அதைத்தான் நான் கனெக்ட் பண்ணியிருந்தேன், அதே மாதிரி மேட்ச் ஆகிருந்தது. சரிங்களா? செம்ம வின்னிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 29/12/2025 அதுக்கு நமக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29/12/2025 பிடியோட 35வது ட்ரா போய்ட்டுருக்கு. 35வது ட்ராவில் இன்றைக்கி நமக்கு என்னமா நம்பர் மேட்ச் ஆகலைன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 158 158ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அடுத்து 877ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது சூப்பராக. ஏ போர்டுலேயும் சரி, அதே மாதிரி சி போர்டுலேயும் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி பிடி 35வது ட்ரா அதுபோல் போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 275. சரியா? இப்படி இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் நமக்கு பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துச்சா இன்றைக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 8ஆம் நம்பர் கிடச்சிது. 8ஆம் நம்பர் இது பெண்டிங் நம்பராக கிடையவே கிடையாது. நம்ம 8ஆம் நம்பர் தான் சொன்னாலும் நேற்று என்ன சொல்லும் போது சொன்னாங்க, எனக்கு 8ஆம் நம்பர் பெண்டிங்கே இல்லைங்க, ஆனால் அது 8ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சி போர்டில் வேணால் நமக்கு இது 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19 நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க நமக்கு, அவ்வளோதான். சரிங்களா? இனி வந்து 7ஆம் நம்பருங்கிறது பெண்டிங் நம்பரே கிடையாது. 8ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஒரு சி போர்டில் மட்டும் ஒரு 29 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது மட்டும் தான் பெண்டிங். இன்றைக்கி வந்து வேறு எதுவும் இல்லை. சரியா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4 4 இன்னையோட சேர்த்து 5 நாள் ஆச்சு. 5 பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 19, சி போர்டில் வந்து ஒரு 10. இதில் 2 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அடுத்து ஆமாம் 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் 11.
ஒரு போர்டுனால ஒரு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 23, சி போர்டில் வந்து ஒரு 5, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு மூணாம் நம்பருக்கான சாத்தியம் பொருட்கள் அதிகமாக இருக்குது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 15, சி போர்டில் ஒரு 3. சரியா? பி போர்டில் மட்டும்தான் நமக்கு 4 நம்பர் பெண்டிங்கில் அதிகமாக இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. சரியா? 4 நம்பர். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 6, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் வந்து 6, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 9, பி போர்டில் வந்து நமக்கு 4, சி போர்டில் வந்து ஒரு அதுவும் 9 நாளாக இருக்குது. 10 நாள் ஆயிடுச்சு. சாரி, இது ஒரு 10, இது 9. சரியா? இது மாதிரி தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 4, சி போர்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 18 நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சூப்பராக. சரியா? மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் சொல்ல வேணாம். எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டுமே 0 தான் வந்துருச்சு ரெண்டுமே. அதுக்கப்புறம் வந்து நமக்கு சி போர்டில் மட்டும் ஒரு 30 நாளாக பெண்டிங் நிற்கிது, ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம் அந்த மாதிரி வருதான்னு. அது போக நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் வந்து ஒரு 11, சி போர்டில் வந்து ஒரு 4, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. 0 அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 19, ஒரு 10, அதே மாதிரி 21 அதிகமான பெண்டிங் நம்பர் 0வும் இருக்குது. சரியா? இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப அதிகமாக வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 7 + 3ங்கிற ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் 8, 8க்கு 7ன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடலாம். இல்லை அப்படின்னா அதோடைய பவரை வச்சு 3 அப்படின்னு ஆடலாம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பேட்டர்ன் வைஸாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுபோல் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் சும்மா பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி தான் தெரியும். நான் டக்கு டக்குன்னு வின்னிங் வந்து உட்காந்துரும். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு நம்பரும் அந்த இடத்துல வர்றக்குன்னா இப்போ 4 நம்பர் பி போர்டில் வருதுன்னா அது ஒரு சில காரணங்களால் மட்டும்தான் அந்த இடத்துல வரும். காரணம் இல்லாத ஒரு நம்பர் வராது. சரியா? அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். நாளைக்கு இடத்துல 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். ப்ளஸ் 9 நம்பர். சரியா? எனக்கு இதுக்குள்ளேயே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு லேட்டாகிருமோன்னு நினச்சேன், ஓரளவுக்கு சீக்கிரமாக முடிச்சாச்சு. சரியா? இப்போ வந்து நமக்கு இதில் என்னங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு டபுள்ஸ் வந்தாக்க என்ன வரலாம் அப்படின்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்குது. 33ன்னு வரலாம், இல்லை 11ன்னு வரலாம். இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி 11, 31 இந்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் ஆல் போர்ட்லேயும் அதை தான் கொடுக்க போகிறேன். 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9 நம்பர் 0க்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.